விராட் விஸ்வகர்மா சேவாலயா மாமல்லபுரம் விஸ்வகர்மா ஜனநல சங்கம் மற்றும் சங்கர் நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய சிறப்பு கண் பரிசோதனை முகாம் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயனடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் விராட் விஸ்வகர்மா சேவாலயா மாமல்லபுரம் விஸ்வகர்மா ஜனநல சங்கம் சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விராட் விஸ்வகர்மா சேவாலயா நிறுவனரும் ஜோதிட முனைவருமான கே பி வித்யாதரன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையின் வல்லுநர் குழு தலைவர் ஸ்தபதி தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். இம்முகாம் விழித்துறை பரிசோதனை, கண் அழுத்த நோய் கண்டறிதல், கண்புரை, தூர பார்வை, கிட்ட பார்வை உள்ளிட்ட கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிநவீன கருவிகள் கொண்டு பரிசோதனை மூலம் கண்டறியப்பட்டு ஆலோசனைகளும் சிகிச்சையும் அளிக்கப்பட்டன. மேலும் கண் பரிசோதனையில் மூக்கு கண்ணாடி தேவைப்படுபவர்களுக்கு இலவசமாக மூக்கு கண்ணாடியும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நிறுவனர் வித்யாதரன் கூறியதாவது.
செய்வன திருந்து செய். நம்ம எதை செய்தாலும் வந்து திருத்தமாக செய்யணும். அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கண்களாக இருக்கிறது எண் எழுத்து. ஆனால் அந்த எழுத்துக்களை நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கண்கள் நமக்கு தேவை. அதுக்காக தான் கண். இப்போ ஜோதிட சாஸ்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா இடது கண் வலது கண் இது எல்லாத்துக்குமே வந்து கிரகங்கள் தான். சூரியன் சந்திரன் இதெல்லாம் வந்து இடது கண்ணுக்கும் வலது கண்ணுக்கும் உரிய கிரகங்கள். சுக்கிரன் வந்து அந்த விஷன் பவர் அப்படின்னு சொல்லுவோம். சிலருடைய கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மீன் மாதிரி அப்படியே மேய்ஞ்சின்னு இருக்கும். கண்ணாலே பேசுவாங்க, கண்ணாலே வந்து எல்லாத்தையும் பேசி முடிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணமே வந்து கிரகங்கள் தான். இப்போ நாம் நடத்துறது வந்து இந்த பத்தொம்போதாவது கண் சிகிச்சை முகாம். இந்த முகாமில் வந்து எந்த முகாமாக இருந்தாலும் நம்ம அட்வான்ஸ் லெவலில் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும், அதாவது புகழ்பெற்ற ஒரு ஐ கிளினிக்கில் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்து தான் இங்கே நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் நம்ம வந்து இது கொடுத்துட்டுருக்கோம். அதாவது எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும். மேல்தட்டு மக்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுவே வந்து பாட்டாளி மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் கிடைக்கணும், உழைப்பாளிகளுக்கு கிடைக்கணும். இவங்களுக்கெல்லாம் வந்து நேரம் ஒதுக்கி இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்காது. அடுத்தது சில இடங்களுக்கு போனாலே நம்மக்கிட்ட எவ்வளோ வாங்குவாங்களோ, அந்தளவுக்கு நமக்கு பணம் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு பயந்து ஒதுங்குறவங்களாம் இருக்காங்க. அதுக்காக தான் எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள அந்த எக்யூப்மெண்ட் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே நாம் வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். விராட் விஸ்வகர்ம சேவாலயம் மூலமாக இது பத்தொன்பதாவது கண் சிகிச்சை முகாம். எந்தவித கட்டணமும் இல்லாமல் நம்ம வந்து மக்களுக்காக இதை கொடுத்துட்டுருக்கோம். இங்கே வந்து கண் டெஸ்ட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் என்ன குறைபாடுகள் இருக்கோ அதெல்லாம் வந்து உடனே சரி செய்கிறோம். அதாவது அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் பண்ணுறோம், குளுக்கோமா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பண்ணுறோம். நல்ல ஒரு கண்ணாடி, முக கண்ணாடி, மூக்கு கண்ணாடியும் அவங்களுக்கு வந்து முறைப்படி நாம் கொடுத்துட்டுருக்கோம். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப சிறந்த தானம் வந்து கண் தானம்.
அந்த கண்ணை வந்து நம்ம நல்ல முறையில் பார்த்துக்கிறோம், பராமரிக்கிறோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சிறப்பு எதுவுமே இல்லை. அதனால தான் கண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே மாதிரி ஐயா வந்து அஹ், தட்சிணாமூர்த்தி ஐயாவும் இதில் வந்து இணைந்து இன்றைக்கி வந்து சிறப்பு விருந்தினராக வந்து அவங்க தலைமை ஏற்று இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. களப்பணி அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விஸ்வநாதன் அவங்களும் வந்து களப்பணியெல்லாம் பார்த்துருக்காங்க. இங்கே நம்ம மகாபலிபுரத்தினுடைய விஸ்வகர்ம சங்கங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. அவங்களும் வந்து எல்லாருக்கும் வழிகாட்டியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி சிறப்பாக நம்ம வந்து எல்லாமே செய்துட்டு இருக்கோம். தொடர்ந்து கண் சிகிச்சை முகாம் மட்டும் இல்லாமல் மேலே மேலே சில மருத்துவ முகாம்கள் நடத்த இருக்கிறோம். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வண்டியும் இருக்குது. அதாவது ஏழை பழ அவங்களால முடியாதவங்களுக்கு இலவசமாக அவங்கள அழைச்சிட்டு போய் மருத்துவ சிகிச்சை கொடுத்து அவசர சிகிச்சை ஊர்தின்னு வந்து நம்முடைய சங்கத்து சார்பில் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து எல்லாமே நிறைய செய்யலான்னு இருக்கோம்.